ஏன்னா நான் இங்கே கதை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இல்லைன்னா ஆடிஷன் ஏதாவது அலைஞ்சிட்டு நான் காவேரி கார்னருக்கு தான் வருவேன். அப்போல்லாம் இங்கெல்லாம் கூட்டம் வெளியில எல்லாம் பேனர்லாம் வைக்கும்போது ஆஹ் சரி நம்ம எதுவும் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த ஆப்போசிட் டிக்கெட்லேருந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த கார்லாம் போகும், பாடி கார்ட்ஸ்லாம் ஓடுவாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கூட்டத்தில் அங்கெல்லாம் வந்து நின்று பார்ப்போம் ஆக்டர்ஸ் எல்லாம். ஸோ இந்த ஸ்டேஜ்ல நிற்கணும்னு ஆசைப்பட்டு அஹ், ரொம்ப உ- உழைச்சு தான் வராங்க எல்லாரும் கண்டிப்பாக. அதே இதுதான் நாங்களும் பண்ணேன். பட் ஃபர்ஸ்ட் மூவி ஜஸ்ட் அது ஓடிடி ரிலீஸ் கொஞ்சம் அஹ், தவறிடுச்சு அது. Any mistake of course yes, நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் as a director, because press and media people and all the reviewers, audience அவங்க எப்போவுமே சரின்னு நான் பார்ப்பேன். ஏன்னா because நம்ம கருத்தை யாருக்கிட்டையும் திணிக்க முடியாது, உங்கள் கருத்தையும் யார்கிட்டையுமே உங்கள் இதில். ஏன்னா because இங்கே தாட் ஆஃப் ஃப்ரீடம் இருக்குங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்ல வரும்போது எனக்கு பெண்குயின்ல இருந்து வரும்போது என் தலையில கொட்டி ஓகே இப்படி எடுக்கக்கூடாது, அஹ் இது it will not work அப்படின்னு நீங்கள் சொன்னது வந்து நான் பர்சனலாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது நான் வந்த பேக்ரவுண்ட் அப்படி, நான் கார்பரேட்ல ஒர்க் பண்ணேன், கொஞ்சம் இதுல நிறைய கம்பெனிஸ்ல ஒர்க் பண்ணேன். இப்போ கார்பரேட்ல அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, ஆஹ் என்னதான் ப்ராடக்ட் எப்படி இருந்தாலுமே இந்த கஸ்டமர் is always right அப்படின்னுவாங்க. ஹோட்டலுக்கு போனாலும் அது சா- அது வந்து நல்லா இல்லை, சூப்பர் ஃபுட்டே வைங்க, நல்லா இல்லைன்னா எஸ் is right, அது மறுபடியும் ரெடி பண்ணி கொடு அப்படின்னு. அப்படிதான் நான் ஆடியன்ஸை பார்க்குறேன். அது சரியா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் அது ஆஸ் அ டிரெக்டரா நான் தான் பொறுப்பு எடுக்கணும்னு. ஸோ பென்குயின் வந்ததுக்கு அப்புறம் I'm not saying that is bad film, but எனக்கு அதுல இருந்து நிறைய லேர்னிங் கிடைச்சது. ஆஹ் இது ஏற்கனவே ஒரு இடத்துலயும் நான் சொல்லியிருக்கேன். எல்லாருமே ரேசஸ் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் படம்ன்றது, அதுல இருந்து பிளஸ் ஒன் அப்படி போற மாதிரி இருக்கும். எனக்கு ஆவரேஜா இருந்தா ஜீரோல இருந்து போவாங்க, அடுத்து நல்ல படம் கிடைச்சா பிளஸ் ஒன்ல இருந்து. நான் மைனஸ் ஒன்னுக்கு போயிட்டேன், கீழே விழுந்துட்டேன். அங்கிருந்து மறுபடியும் வரணும்னா பிளஸ் ஒன்னுக்கு ஒரு பெரிய உழைப்பு போட வேண்டியதா இருக்கு. அஹ் ஏன்னா இங்க சினி இண்டஸ்ட்ரியில அதுக்கான ஒரு வேலையை பண்ணி அந்த ஒரு ஒரு ப்ரொடியூசர்ஸை போய் நம்ம சொல்லி அஹ் அதை அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஆக்டரை கன்வின்ஸ் பண்ணி ஒரு க ஒரு க்ரூவே நம்பி அதுக்குள்ள வருதுன்னா அந்த கன்விக்ஷன் எப்படி இருக்கணும். ஏன்னா நான் மைனஸ் ஒன்ல இருக்கேன், என்னை நம்பி வருவாங்களான்ற பயம் எனக்கு உண்மையிலே இருந்தது. ஆஹ் அந்த மைனஸ் ஒன்ல இருந்து அந்த பிளஸ் ஒன்னுக்கு வரணும்னா ஒரு கதை, அந்த கதை மட்டும்தான் எனக்கு அடையாளமா இருக்கணும், அப்படியான ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணணும் அப்படின்றது தான் என் மைண்டுக்குள்ள இருந்தது. சரி எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு ஒரே ஒரு கதை எழுதுவோம், ஃபைனல் ப்ராடக்ட். ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொன்னேன், சரி நீ ஒன்னே ஒன்று பண்ணு, ஒருவேளை தோத்துட்டேன்னா நீ இண்டஸ்ட்ரி விட்டு போய், நான் இண்டஸ்ட்ரி விட்டு போகலான்னு தான் இருந்தேன், ஒன்னே ஒன்று ட்ரை பண்ணேன் அப்படின்னா ஒய்ஃப்டையும் சொன்னேன். ஆஹ் அவளும் என்கிட்ட அதான் சொன்னேன், ஒன்று ஒன்று ட்ரை பண்ணு, ஒன்னே ஒன்று, இவ்வளோ தடவை இருந்துச்சு, இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இன்னும் ஒன்று ட்ரை பண்ணலாம், அப்படி ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஹாப்பியா நான் சாட்டிஸ்ஃபைடோட வெளியில வந்துடுறேன் அப்படின்னு தான் முடிவு பண்ணி தான் இந்த ஜீப்ரா பிளேயர் சொல்லியே போட்டேன். அப்படி வந்த படம் தான் ஜீப்ரா. ஒரு ஒரு நாலு செவத்துக்குள்ள ஆரம்பிச்சு நானும் யுவாவும் அப்பப்போ பேசுவோம். எங்கள் கடை கதை இந்த ஜீப்ரா உருவானதே பாதி டீ கடையிலேயே அண்ணா நகர் பார்க்லேயும் தான், அங்கதான் ஆரம்பிச்சது. ஸோ எல்லாம் பேசிட்டு ஓரளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த பவுண்டை கொண்டு போய் கொடுத்து நரேஷனோ இல்லைன்னா படிச்சாங்கன்னா ஓகே ஆயிடும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு சின்ன கான்ஃபிடன்ட் வந்தது. ஆனால் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நான் மைனஸ் ஒன்ல இருக்கேன், எப்பவுமே அது இருக்கும். எனக்கு எந்த படத்துலையும் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும், இப்போவும் அது எனக்கு இருக்கு. ஸோ எடுத்துட்டு போய் முதல் பாலா சார்கிட்டையும் தினேஷ் சார்கிட்டையும் ஃபர்ஸ்ட் நைட்டு நான் நரேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அரௌண்ட் லெவன் தேர்ட்டிக்கு முடிஞ்சுது. ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வெளில வந்துட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டு ஒரு லெவன் ஃபிஃப்டி போல கூப்பிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து செக்காக கொடுத்தாங்க. என்னால் நம்பவே முடியல என்னால். ஏன்னா இதெல்லாம் பழைய காலத்துல நடக்கும், அதாவது சௌத்ரி சார் கொடுப்பாரு, அதெல்லாம் கேட்டிருக்கோம் நம்ம, இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நான் எடுத்துட்டு போயிட்டு அங்கே கோயிலில் ஒரு சிவன் கோயிலில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நைட்டு ஒரு மணிக்கு எடுத்துட்டு போய் என் ஒய்ஃப் தூங்கிட்டாங்க. போய் எழு எழுப்பியம்மா அந்த மாதிரி பணம் கிடைச்சிருச்சுமா அப்படின்ற. Because after that அந்த இதுல அவங்க ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, திரும்பி வாங்கிக்க மாட்டாங்கல்ல அப்படின்றாங்க லைஃப்ல. அப்பதான் எனக்கு இன்னும் டவுட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இல்ல அவங்க ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்ல கொடுத்துட்டாங்க போல இருக்கு, இதை கண்டிப்பா வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் செக்கை டெபாசிட்டே பண்ணல, ஒரு பயத்துல வச்சிருக்கேன். அவங்க கூப்பிடட்டும் பார்க்கலான்னு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு அவங்களே கூப்பிட்டு, என்ன பிரதர் இன்னும் எங்களுக்கு இது ஆகல, கிரெடிட் இது டெபிட் ஆகல, போடலையா அப்படின்னாங்க. இல்லைங்க நீங்க இன்னும் கன்ஃபார்மா சொல்லுங்க. அட நம்ம பண்றோங்க, நீங்க என்னங்க நீங்க அவள் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க டீமான்னாங்க. எனக்கு என்னை விடவே நான் சொல்லணும், என்னை விட கண்டென்ட்டை ரொம்ப நம்பினாங்க. Seriously thanks Bala sir and Dinesh sir, thank you so much. அங்கிருந்து தான் இது ஆரம்பிச்சது. இங்க பண்ண வேண்டிய படம் தாங்க இது. இது உங்களுக்கு இந்த மண்ணுக்கு இந்த ஆடியன்ஸுக்கு தான் பண்ண வேண்டிய படம். ஆஹ் எங்களால அந்த டயத்துல இங்க எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண முடியல. அது இந்த மேடையா சரியான மேடையான்னு தெரியல பேசுறது. ஆஹ் எங்களால இங்க அதுக்கான இதை வந்து ஃபினான்ஸோ இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண முடியல. ஸோ அதனால நாங்க எங்களுக்கு இன்னொரு சப்போர்ட் தேவை அப்படின்ற மாதிரி இருந்ததுனால நாங்க அந்த தெலுங்கு தேசத்துக்கு போக வேண்டியதாயிடுச்சு. ஆனா இந்த ப்ராடக்டோ நாங்களோ, ஏன்னா இதுல ஒர்க் பண்ண டீம் செவன்டி பர்சன்டேஜ் இங்க இருக்கிறவங்க தான், நாங்க தான். இந்த மண்ணுக்கு தான் படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த ஆடியன்ஸை மைண்ட்ல வச்சு, ஏன்னா நான் இங்க படம் பார்த்து வளர்ந்தவன் நான், எனக்கு திண்டுக்கல் தான் சொந்த ஊர். ஸோ இங்க பார்த்து வளர்ந்தது. அதனால இங்க இருக்க ஆடியன்ஸை நெருக்கி எழுதும் போது கொஞ்சம் அது பார்டர் தாண்டும் போது அவங்களோட கல்ச்சரையும் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தான் எழுத வேண்டியதா இருந்தது. அதனால அது ஒரு மேக் அவுட் பண்ணி இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க இந்த படத்தை வந்து. எனக்கு ஒரு சின்ன ஒரு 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 கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட்ன்றது இருக்கு, படம் நல்லா வந்திருக்குன்னா. ஆனால் அது ஒரு ஆடியன்ஸை பப்ளிக் ஃபோரம்ல ஒன்று வைக்கும் போது டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்கும். இந்த ஹால்லே எக்கச்சக்க பேர் ஒருத்தவங்களுக்கு இது பிடிக்கும், நூடுல்ஸ் பிடிக்கும், ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்ன்ற மாதிரி தான் ஒரு ஒரு இது பிடிக்கும், ஜானர் பிடிக்கும். ஆனா இதை நான் தேட்டர்ல போய் பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா எல்லாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணது வந்து I am really feeling பிளஸ்டுங்க. Seriously thank you, thank you so much for everyone. ரொம்ப நன்றி.
இந்த மேடைக்கு நான் டிசர்வான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா சீரியஸ்லி நீங்க இதை ஏத்தி விட்டுருக்கீங்க. ஏன்னா உங்க ரிவ்யூஸ், உங்களோட வார்த்தை, வேர்ட் ஆஃப் மவுத் எல்லாமே எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த அதுக்காக தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். இது உங்களோட வெற்றியா தான் நான் பாக்குறேன். I just dedicate everything to you. தேங்க்யூங்க, thank you so much.